ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் நந்தினி. இன்றைக்கி வந்து மட்டன் பிரியாணி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் 400 கிராம் மட்டனை வாஷ் பண்ணி கரம் மசாலா, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு போட்டு ஊற வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து நமக்கு தேவையான அளவு வெங்காயம் கட் பண்ணிக்கணும். பெரிய வெங்காயம் நல்லா பொடி பொடியாக அந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணிக்கணும். அப்புறம் வந்து சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு, கொத்தமல்லி இலை, புதினா இலை எல்லாத்தையும் நல்லா மிக்சி ஜாரில் அரைச்சிக்கணும். இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். அப்போ தான் வந்து நம்ம பிரியாணியில் போடும்போது டேஸ்ட்டு கிடைக்கும். அப்புறம் கொஞ்சமாக வந்து புதினாவும் மல்லி இலையும் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குக்கரை வச்சுக்கிறோம். சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக நெய் ஊற்றிட்டு ஆயில் ஊற்றிட்டு பிரியாணி இலை, பட்டை, ஏலக்காய், சோம்பு இது எல்லாமே நம்ம போட்டுக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக போடணும். சோம்புலாம் வந்து நிறைய போட்டுட்டோம் அப்படின்னா கசப்பு எடுத்துக்கும். அன்னாச்சி பூ, அப்புறம் வந்து கிராம்பு எல்லாமே நம்ம போட்டுக்கிறோம். அப்புறமா கல்பாசி கொஞ்சமாக போட்டுக்கிறோம். இந்த மாதிரி தேவையான அளவு போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கோம்ல இஞ்சி பூண்டு புதினா மல்லி இலையெல்லாம், அதை வந்து நல்லா போட்டு இந்த எண்ணெயிலேயே பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கிக்கணும் இந்த மாதிரி. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கணும். பொன்னிறமாக வதக்கிடணும். அதுக்கப்புறம் வந்து தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். பிரியாணிக்கு வந்து ஒரு 2-3 தக்காளி போட்டால் போதும். கொஞ்சம் வெங்காயம் போட்டு தக்காளி கம்மியாக போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ வந்து வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம தக்காளி ஆட் பண்ணி வதக்குறோம். லைட்டாக உப்பு போட்டோன்னா தக்காளி சீக்கிரமாக வதங்கிடும். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வந்து வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. நெக்ஸ்ட் என்ன பண்ணணுன்னா சைடில் வந்து மட்டனை வந்து தனியாக ஒரு குக்கரில் 5-6 விசில் விட்டு வேக வச்சுக்கணும். மஞ்சத்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதுக்கப்புறம் அந்த மட்டன் வெந்ததுக்கப்புறம் அதில் கொஞ்சம் தண்ணி இருக்கும். அந்த தண்ணியை ஆட் பண்ணாமல் நம்ம அந்த மட்டனை மட்டும் நல்லா போட்டுக்கிறோம். போட்டுட்டு நம்மளுக்கு வந்து தேவையான அளவு தண்ணி பிரியாணிக்கு வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அந்த ஓரளவு கறி வெந்து தானே இருக்கும். அப்புறம் நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் அரிசியை வந்து போட்டுடணும். போட்டு இந்த மாதிரி மூடி வச்சிடணும். ஒரு விசில் வந்துச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூடான சுவையான பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து இந்த பிரியாணியை வந்து ஃபஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ணேன் சீரக சம்பா அரிசியில். சீரக சம்பா அரிசியை இதை வந்து நான் எப்போ ஊற வச்சேன் அப்படின்னா பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணும்போது தான் ஊற வச்சேன். ஒரு டைம் மட்டும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே போட்டுக்கணும். அப்போ தான் வந்து அந்த டேஸ்ட்டு வந்து மாறாமல் இருக்கும். பாருங்கள், நல்லா பிரியாணி வந்து உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருந்தது. ஃபைனலாக நம்ம வந்து முட்டையும் வேக வச்சாச்சு. சாப்பிட்றதுக்கு நல்லா இருந்தது. மட்டன் பிரியாணி ஃபஸ்ட்டு டைம் நான் ட்ரை பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து தயிர் வெங்காயமும் நான் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. இந்த சூடான சுவையான பிரியாணி சூப்பராக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you, bye bye.